முக்கிய செய்தி, நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை வழங்கியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் வழங்கியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னம் வேறு கட்சிக்கு வழங்கப்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். மகேஸ்வரன், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை வழங்கியிருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து போட்டியிட்டு வந்தது. அந்த கரும்பு விவசாயி சின்னம் என்பது வேறு ஒரு கட்சிக்கு வழங்கப்பட்டதை தொடர்ந்து அதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று தொடர்ந்து சட்ட ரீதியாக மீண்டும் கரும்பு விவசாய சின்னத்தையே பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரும் முயற்சி எடுத்தது. ஆனாலும் கூட அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் வழங்கப்படவில்லை. அதை தொடர்ந்து மற்ற வேறு இருக்கின்ற சின்னங்களிலே தேர்தல் ஆணையம் ஒதுக்குகின்ற சின்னங்களிலே போட்டியிடுவதற்கான பட்டியலை நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்திருந்தது. அந்த அவர்கள் கொடுத்திருந்த முன்னுரிமை அடிப்படையில் தற்பொழுது தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தனித்து என்று களமிறங்கியிருக்கிறார்கள். தனித்து களமிறங்கிற இறங்கியிருக்கிற நாம் தமிழர் கட்சி என்பது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே கூட சில இடங்களிலே வேட்பாளர்களை முன்பே அறிவித்து திருச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட தொகுதிகளில் எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பிரச்சாரத்தையும் வாக்கு சேகரிப்பையும் தொடங்கிவிட்டார்கள். பல இடங்களிலே நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் என்ன என்கிற கேள்விக்குறியோடு சுவரொட்டிகளையும் ஒட்டியிருந்தார்கள். கரும்பு விவசாய சின்னம் தான் அவர்கள் நம்பியிருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவினால் வேறொரு கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்ட காரணத்தினால் தற்பொழுது மைக் சின்னமானது கிடைத்திருக்கிறது. எந்த சின்னம் கிடைத்தாலும் கூட ஒரே நாளில் நாங்கள் தமிழகம் முழுக்க அந்த சின்னத்தை கொண்டு செல்வோம் என்று நாம் தமிழர் கட்சியினரும் தெரிவித்திருந்த சூழலில் தற்பொழுது அந்த கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மைக் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு. கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னமானது வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை வழங்கியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமாது சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாய சின்னம் வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் வழங்கியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னமானது நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னமானது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை வழங்கியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு கட்சிக்கு வழங்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னமானது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தி, நாம் தமிழர் கட்சி வேறு சின்னம் கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர்கள் வேறு சின்னத்தை கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிலையில் தற்போது அவர்கள் வேறு சின்னத்தை கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மைக் சின்னமானது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் வேறு சின்னத்தை கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.